பாஜக நகி. தமிழகத்தில் அதிக ஓட்டு பதிவான டாப் 10 தொகுதிகளில் 8 இடங்களில் பாஜக வேட்பாளர் இல்லை. ஆச்சரிய தகவல். அதாவது தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அதிக ஓட்டு சதவீதம் பதிவாகி உள்ள டாப் 10 தொகுதிகளில் 8 இடங்களில் பாஜக வேட்பாளர்கள் நேரடியாக போட்டியில் இல்லாததும் அங்கு திமுக, அதிமுக மற்றும் பாஜகவின் கூட்டணி கட்சிகள் தான் களத்தில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக தருமபுரியில் 81.20% ஓட்டு பதிவாகியுள்ளது. குறைந்தபட்சம் என்றால் மத்திய சென்னையில் 53% வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் தான் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது தமிழகத்தை சராசரியாக பதிவாகியுள்ள 69.46% விட சில தொகுதிகளில் அதிக அளவில் வாக்குகள் பதிவாகியுள்ளது. இதில் முதலிடத்தில் உள்ள தருமபுரியில் பாஜக கூட்டணி வேட்பாளராக பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிட்டுள்ளார். இரண்டாவது இடத்தில் உள்ள கள்ளக்குறிச்சியில் பாமகவின் தேவதாஸ், மூன்றாவது இடத்தில் உள்ள நாமக்கலில் பாஜகவின் KP Ramalingam, நான்காவது இடத்தில் உள்ள பெரம்பலூரில் சிட்டிங் எம்பியான பாஜக கூட்டணியின் IJK கட்சியின் தலைவர் பாரிவேந்தர் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டுள்ளார். ஆரணியில் பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளராக கணேஷ்குமார் போட்டியிட்டுள்ளார். ஆறாவது இடத்தில் உள்ள வேலூரில் பாஜக கூட்டணியில் புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam தாமரை சின்னத்தில் களமிறங்கியுள்ளார். ஏழாவது இடத்திற்கு உள்ள அரக்கோணத்தில் பாமக வேட்பாளர் பாலு, எட்டாவது இடத்தில் உள்ள காஞ்சிபுரத்தில் பாமகவின் ஜோதி, ஒன்பதாவது இடத்தில் உள்ள கிருஷ்ணகிரியில் பாஜகவின் நரசிம்மன், 10வது இடத்தில் உள்ள தேனியில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் போட்டியிட்டுள்ளனர். அதாவது இந்த 10 தொகுதி 10 இடங்களில் உள்ள நாமக்கலில் பாஜகவின் KP Ramalingam, கிருஷ்ணகிரியில் பாஜகவின் நரசிம்மன் மட்டுமே பாஜக வேட்பாளர்கள். மற்ற 8 இடங்களில் பாஜக கூட்டணி கட்சியினர் தான் போட்டியிட்டுள்ளனர். மேலும் திமுக, அதிமுக, பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடும் 10 தொகுதிகளில் 6 இடங்களில் தமிழகத்தின் மொத்த வாக்குப்பதிவை விட குறைவாக வாக்குப்பதிவு பதிவாகியுள்ளது. இதில் வடசென்னை, தென்சென்னை தொகுதிகளும் அடங்கும். மேலும் திமுக போட்டியிடாமல் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியதில் 9 தொகுதிகளில் 5 இடங்களில் தமிழகத்தின் மொத்த வாக்கு சதவீதத்தை விட அதிக அளவில் ஓட்டு பதிவாகியுள்ளது. அதேபோல் அதிமுக கூட்டணியில் மறைந்த நடிகர் விஜயகாந்தின் தேமுதிக போட்டியிட்ட 5 இடங்களில் 2 தொகுதிகளில் தமிழகத்தில் மொத்த ஓட்டு சதவீதத்தை குறைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.